நமது பொள்ளாச்சியில் RAARYA Property Developers பெருமையுடன் வழங்கும் HARI GARDEN, உங்கள் கனவு இல்லத்தின் முகவரி. பொள்ளாச்சியில் ஜமீன் ஊத்துக்குளி செல்லும் வழியில் பசுமை சூழலில் அமைந்த ஒரு அழகிய இடம். இது உங்கள் சொந்த வீடு கனவை நனவாக்கும் சிறந்த நேரம். பத்து ஏக்கர் பரப்பளவில் இருநூறுக்கும் மேற்பட்ட அழகிய வீட்டுமனைகள், உலகத்தரம் வாய்ந்த பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்ஸ் மற்றும் லக்ஸுரி வில்லாஸ் இதோ உங்களுக்காக. டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற நம்பகமான இடம். யாரும் தர முடியாத விலையில் ஒரு சென்டின் விலை ரூபாய் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மட்டுமே. ஒன்று புள்ளி ஐந்து சென்ட் முதல் ஆறு சென்ட் வரையிலான வீட்டு மனைகள் இப்போ அவைலபிளா இருக்குங்க. லக்ஸுரியான வீடுகள் இருபத்தி மூன்று லட்சத்திற்கே கொடுத்துட்டு இருக்காங்க. டூ பிஹெச்கே இருபத்தி ஏழு லட்சத்திலிருந்தும் த்ரீ பிஹெச்கே முப்பத்தி மூன்று லட்சத்திலிருந்தும் ராரியா ப்ராப்பர்ட்டிஸே கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்கள் வசதிக்கான சிறப்பம்சங்கள் இதோ. கேட்டட் கம்யூனிட்டி, நாற்பது மற்றும் முப்பத்தி மூன்று அடி ரோடுகள், தண்ணீர் இணைப்பு, சுற்றுச்சுவர், தெருவிளக்கு, இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா வசதி, விளையாட்டு மைதானம், நடக்கும் பாதை, வடிகால் வசதி என டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் அம்யூனிட்டிஸோட தரமா அமைச்சிருக்காங்க நம்ம ராரியா ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டருக்கு உள்ளேயே restaurant, colleges, school, bus stand, railway station, hospital என எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட்ல இருந்து பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். அமைதியான வாழ்க்கைக்கு பசுமை சூழலில் நவீன வசதிகளுடன் கூடிய உன்னதமான இடம். இப்படி ஒரு இடம் பொள்ளாச்சியில வேற எங்க தேடினாலும் கிடைக்காது. இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கும் வீடு கட்டுவதற்கும் HARI GARDEN ஒரு வரப்பிரசாதம்னு தான் சொல்லணும். இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பவே உடனே உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க.